Hello friends, welcome back KP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. 2026 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு மாதமும் ஆன்மீக ரீதியாக கிரக ரீதியாக ரொம்ப முக்கியமான மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் இந்த ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான மாதம் அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. பிப்ரவரி மாதத்தில் நிறைய ஆன்மீக சம்பந்தமான சிறப்பு நாட்களும் கிரக நாட்களும் வரும். அதில் ஒரு சிறப்பான நாள் தற்போது வர இருக்கு. அதுதான் பிப்ரவரியுடைய 15ஆம் தேதி. அன்னைக்கு மாசி மாதத்தில் சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படும். மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியில் கூட சிவன் கோவிலில் இந்த அளவுக்கு வழிபாடு வந்து செய்யப்படாது. ஆனால் மாசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரியில் சிவன் இருக்கக்கூடிய அனைத்து திருத்தலங்கள்லையும் 4 கால பூஜை இரவு விடிய விடிய நடைபெறும். ஸோ மகா சிவராத்திரி வந்து சாதாரண நாள் கிடையாது. ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நாள். இந்த பாசிட்டிவான சூப்பரான நாளில் கிரகங்கள் சிறப்பான முறையில் அமைந்திருக்கு. அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். இந்த சிவராத்திரினால கிரகங்களால் நடக்காத இனி பல விஷயங்கள் வந்து ஒவ்வொருவருக்கும் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். மேஷம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதோடு இந்த மகா சிவராத்திரியில் ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெற முடியும். மேஷ ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைய இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்கள் சுகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. சப்தமஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் ரொம்பவே சிறப்பான முறையில் கிரக நிலைகளானது அமைய இருக்கு. இதனோட அடிப்படையில் தான் இந்த மகா சிவராத்திரியிலிருந்து நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. சரி, அந்த பலன்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க.
இந்த மகா சிவராத்திரியிலிருந்து நினைத்த காரியங்கள் தடங்கள் ஏற்படலாம். அதனால் பொறுமையோடு இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு உண்டாகும். பூமி வீடு தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருந்தால் நல்ல முடிவுக்கு வரும். அதோடு சகோதரர்களோடு இருந்த மன வருத்தம் நீங்கும். மெயினாக கோபம், படபடப்பு இதெல்லாம் உங்களுக்கு குறையும். எதிர்பாராத செலவு எதிர்பாராத வகையில் உண்டாகலாம். அவ்வப்போது மனதில் குழப்பம் ஏற்படும். அதுவும் உங்கள் தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. ஏன்னா அவங்க வகையில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதுவும் அவங்க உடல் வகையில். அதனால் அவங்க உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவை. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா திடீர் சிக்கல்கள் ஏற்பட்டு சரியாகும். பணவரவு தடைப்பட்டாலும் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பணம் வந்து சேரும். வியாபார பொறுப்புகளை மற்றவர்களோட ஒப்படைக்கும் போது கவனம் தேவை. ஏன்னா அவங்க சரிவர பண்ணுவாங்களாங்கிறது தெரியாது. அதனால் ஒப்படைக்கும் போது கவனம் தேவை. முடிஞ்ச அளவு ஒப்படைக்காம இருங்க. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்வது நல்லது. இயந்திரங்களுடைய பணிபுரியவங்க, ஆயுதங்களை கையாள்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது, செயல்படுவது இந்த டைம் உத்தியோகத்தில் ரொம்ப அவசியம். அப்புறம் இந்த மகா சிவராத்திரியிலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்களுடைய பேச்சுக்கு எதிர்த்து பேசுவதை தவிர்ப்பது நன்மை தரும். நீங்கள் மீறி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு இழப்புகளை தரும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதை குறைத்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு கூட கோபம், படபடப்பு இதெல்லாம் குறையும். அதுக்கான வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களோடு இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். அதுவும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவு உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பவர்களுக்கு திடீர் பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகும். அதனால் வாகனங்களை ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மகா சிவராத்திரியிலிருந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்கு சிறப்பு பலனாக இந்த மகா சிவராத்திரியிலிருந்து அடுத்த ஒரு ஆலோசனை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவில் செயல்படணும் உங்கள் நட்சத்திரக்காரங்க. வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும், செலவு அதிகரிக்கும், இடமாற்றம் ஏற்படும், எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால் பொறுமையை கடைபிடிக்கணும். இதே பரணியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள நேரலாம். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு கவனமாக இருப்பது நல்லது. புதிய நட்பு உண்டாகலாம். அதுவும் தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சந்திக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றி கவலையும் இந்த மகா சிவராத்திரியில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்க சக ஊழியர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி சிறப்பு பலன் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மகா சிவராத்திரியில் பரிகாரம் செய்கிறத சொல்ல போகிறேன். மகா சிவராத்திரியில் சிவ வழிபாடோடு சேர்த்து குலதெய்வ பரிகாரமும் செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு. இரவு கண் விழிக்க வேண்டும். இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீரும் என்பது ஒரு ஐதீகம். சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானதா என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளும் மாசி மாத அமாவாசையும் குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்ய வேண்டும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை உங்களுக்கு சொல்கிறேன், தெரிந்துக்கோங்க. முதல் வழிபாடு மானசீகமாக மனதார குலதெய்வத்தின் பெயரை 3 முறை இந்த நாளில் சொல்லி பூஜையில் விளக்கை ஏற்றி குலதெய்வமான நீ தான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். குலதெய்வம் எப்போதும் உங்கள் வீட்டில் தங்கி அருளாசியை வழங்க வேண்டும் என்று குலதெய்வத்திடம் பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வம் வீட்டில் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்வது அப்படின்னா, இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி அமாவாசை வரும் அடுத்த நாள். இந்த 2 நாளில் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்கள் குடும்பத்தோடு செல்லலாம். உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை இந்த நாளில் வாங்கி தானம் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிறப்புனா இந்த பொருளை கொடுக்கறது சிறப்பு. அதெல்லாம் நீங்கள் தானமாக எது வேணாலும் வந்து பண்ணலாம். அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்க வஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல் ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து இந்த நாளில் பலனை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பேரில் உங்கள் ஊர்லேயே ஒரு தெய்வம் இருக்குல்ல, பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல் ஒரு வழிபாட்டு முறையை இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் செய்யணும். குலதெய்வ கோவிலுக்கு பணம் அனுப்ப முடியும். அங்கு தெரிந்தவர் சொந்தக்காரர்கள் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருள் அவர் வாங்கி கொடுப்பார்கள் என்றால் அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதையெல்லாம் தாண்டி இறுதியாக ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து காணாமல் போகும். உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி ஒரு கட்டி வெல்லம் வாங்கி கொள்ளுங்க. அந்த வெல்லத்தை வாங்கி உங்கள் குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய குளத்திலோ அல்லது வெல்லத்தை வந்து கரைத்து விட வேண்டும். அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த வெல்லத்தை தண்ணீரில் உங்கள் கையை கொண்டு கரைத்து விடுங்க. குலதெய்வ கோவிலில் கிணறு தான் இருக்கிறது என்றால் வெள்ளக்கட்டியை அந்த தண்ணீருக்குள் போட்டு விடுங்க. எதுவுமே இல்லை என்றால் குலதெய்வ கோவிலில் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அந்த வெல்லத்தை அந்த தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை உங்கள் குலதெய்வத்தின் கோவில் மண்ணில் கொட்டிவிட்டு வருவது மிக மிக சிறப்பு. ஒருவேளை குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது என்பவர்கள் உங்கள் ஊர் ஆத்தங்கரையிலோ இந்த வெல்லத்தை வாங்கி குலதெய்வத்தின் பெயரை சொல்லி கரைக்கலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து ஒரு கட்டி வெல்லத்தை அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து மண்பாங்கான இடத்துல கொட்டி விடலாம். இந்த மகா சிவராத்திரி தினத்தில் வெல்லத்தை தண்ணீரில் யார் கையால் கரைக்கிறீர்களோ அவர்களுடைய துன்பம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. ஸோ இதுவும் ஒரு பரிகாரம், இதையும் செய்யுங்க. இந்த மாதிரி சிவராத்திரியில் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.